இனிய காலை வணக்கம்.
ஜனகப்பிரியாவா?
நான் குடும்பமாக தென்காசி மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறேன்.
இல்லை இல்லை, நம்ம செலக்ட் பண்ணவங்களுக்கு தான் கொடுப்போம்.
நான் பள்ளி ஆசிரியராக பணிபுரிந்து ஓய்வு பெற்று ஓராண்டு நிறைவடைந்துள்ளேன்.
ஜனகப்பிரியா வரட்டும், நான் கூப்பிட்றேன். இந்த டைம் முடிச்சோன்னு கூப்பிட்றேன், அப்போ வாங்க.
நம் தமிழ் விழா மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்று எனக்கு நீண்ட வருடங்களாக ஒரு ஆவல். என்னுடைய சக ஆசிரியை எனக்கு நம்ம தமிழ் விழாவின் நம்பரை கொடுத்து எனக்கு இதில் வந்து என்னை கனெக்ட் பண்ணி விட்டாங்க.
இப்போ இதை பாருங்க, இதே.
அவங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இப்பொழுது கணபதி பாடல் ஒன்றை பாட வந்துள்ளேன். பொம்ம பொம்மத தைய தைய நக்கு தின்னாக்கு நனகுதின் பஜன் கரே உத்தமித்த நாக்கு திமி தித்தாம் தித்தாம் தோம் தை தை கணபதி நாம் சதா. பொம்ம பொம்மதா தைய தைய நக்கு தின்னாக்கு நனகுதின் பஜன் கரே உத்தமித்த நாக்கு திமி தித்தாம் தித்தாம் தோம் தை தை கணபதி நாம் சதா. திம்மிக்கிடுகிட திம்மிக்கிடுகிட திக்கு தாள திம்மிக்கிட தகிடுத தகிடுத தள தாவோடுதாம். திம்மிக்கிடுகிட திம்மிக்கிடுகிட திக்கு தாள திம்மிக்கிட தகிடுத தகிடுத தள தாவோடுதாம். உத்தமித்த நாக்கு திம்மி தித்தாம் தித்தாம் தோம் தை தை கணபதி நாம் சதா. உத்தமித்த நாக்கு திம்மி தித்தாம் தித்தாம் தோம் தை தை கணபதி நாம் சதா. பொம்ம பொம்மதா தைய தைய நக்கு தினாகு நனகுதின் பஜன் கரே உத்தமித்த நாக்கு திம்மி தித்தாம் தித்தாம் தோம் தை தை கணபதி நாம் சதா. ಅವರು ವಾಸುವೆ ಕರಂಬಾಜಿದಿ ಅಗೆ ನಾಂ ಸದೂರ್ ಗಣರಾಜ. ಅವರು ವಾಸುವೆ ಕರಂಬಾಜಿದಿ ಅಗೆ ನಾಂ ಸದೂರ್ ಗಣರಾಜ. ದಾಳ ಮಂದಿರ ಬಗುದಾಂ ಸತ್ ಸೂರ ಮಂಡಲಗಿ ಸುರಬಾಜ. ದಾಳ ಮಂದಿರ ಬಗುದಾಂ ಸತ್ ಸೂರ ಮಂಡಲಗಿ ಸುರಬಾಜ. ಅವರು ವಾಸುವೆ ಕರಂಬಾಜಿದಿ ಹಾಗೆ ನಾಂ ಸದೂರ್ ಗಣರಾಜ. ತಾಳ ಮಂದಿರ ಬಗುದಾಂ ಸತ್ ಸೂರ ಮಂಡಲಗಿ ಸುರಬಾಜ. ಬೊಮ್ಮ ಬೊಮ್ಮದ ದಯ್ಯ ದಯ್ಯನಕು ದಿನಾಕು ನನಗು ದಿನ್ ಭಜನ್ ಕರೆ ಉತ್ತಮಿತ ನಾಕು ತಿಮ್ಮಿ ತಿತ್ತಾಂ ತಿತ್ತಾಂ ತೋಂ ತೈ ದೈ ಗಣಪತಿ ನಾಂ ಸದಾ. ವೇಣುವಾಸರೆ ಅಮೃತ ಕುಂಡಲಗಿ ದಾರಿಕಿಡ ದಾರಿಕಿಡ ದವಾಲ್ ಗಜ. ವೇಣುವಾಸರೆ ಅಮೃತ ಕುಂಡಲಗಿ ದಾರಿಕಿಡ ದಾರಿಕಿಡ ದವಾಲ್ ಗಜ. ನಾರದ ತುಂಬುರು ವಾನವ ಸೈಗೆ ನಾರದ ಗಣಮೇ ಉವಸರ್ಗ. ನಾರದ ತುಂಬುರು ವಾನವ ಸರ್ಗೆ ನಾರದ ಗಣಮೇ ಉವಸರ್ಗ. ವೇಣುವಾಸರೆ ಅಮೃತ ಕುಂಡಲಗಿ ದಾರಿಕಿಡ ದಾರಿಕಿಡ ದವಾಲ್ ಗಜ. ನಾರದ ದುಂಬುರು ವೈಣವ ಸಾಗೆ ನಾರದ ಗಣಮೇ ಉವರ್ ಸರ್ಗ.
திம்மி கிடுகிட திம்மி கிடுகிட திக்கு தாள திம்மி கிடுகிட தகிடுத தகிடுத தளத்தா ஓடுதாம் உத்தமித்த நாக்கு திம்மி தித்தாம் தித்தாம் தோம் தை தை கணபதி நாம் சதா. ಅವರು ವಾಸುವೆ ಕರಂಬಾಜಿದಿ ದಿಮಿ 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 ಮಿருದಂಗ. ಅವರು ವಾಸುವೆ ಕರಂಬಾಜಿದಿ ದಿಮಿ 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 ಮಿருದಂಗ. ನವಾಂ ಸಾರಂಗಿ ಸಿತಾರಿಗಿನರಿ ಅವರಿ ವಾಸುವೆ ಮುಗರ್ ಸಿಂಗ. ನವಾಂ ಸಾರಂಗಿ ಸಿತಾರಿಗಿನರಿ ಅವರಿ ವಾಸುವೆ ಮುಗರ್ ಸಿಂಗ. ಬೊಮ್ಮ ಬೊಮ್ಮದ ದಯ್ಯ ದಯ್ಯನಕು ದಿನಾಕು ನನಗು ದಿನ್ ಭಜನ್ ಕರೆ ಉತ್ತಮಿತ ನಾಕು ತಿಮಿತಿ ತಾಂ ತಿತಾಂ ತೋಂ ದೈ ದೈ ಗಣಪತಿ ನಾಂ ಸದಾ. ದಿಮ್ಮಿ ಕಿಡಗಿಡ ದಿಮ್ಮಿ ಕಿಡಗಿಡ ದಿಕ್ಕಿ ತಾಳ ದಿಮ್ಮಿ ಕಿಡಗಿಡ ದಗಿಡದ ದಗಿಡದ ತಳ ತಾವೋಡುದಾಂ ಉತ್ತಮಿತ ನಾಕು ತಿಮಿತಿ ತಾಂ ತಿತಾಂ ತೋಂ ತೈ ದೈ ಗಣಪತಿ ನಾಂ ಸದಾ. ತೈ ದೈ ಗಣಪತಿ ನಾಂ ಸದಾ. ತೈ ದೈ ಗಣಪತಿ ನಾಂ ಸದಾ.
அருமை, ரொம்ப அருமையாக பண்ணாங்க. இன்னும் பலத்த கைதட்டல் கொடுக்கலாம், இன்னொரு பலத்த கைதட்டல். ஏன்னா இது அவங்க டீச்சர் ஆக்சுவலாக தனித்திறமையை வெளிப்படுத்தியிருக்காங்க இந்த இடத்துல. ரொம்ப நன்றிங்கம்மா.